ஸ்ரீரங்கம் பலஹாரி மடத்தின் சொத்துக்களை அபகரிக்க நினைக்கின்றனர் என மடத்தின் ஜீயர் திருச்சி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தார். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் பகுதியில் அம்மா மண்டபம் ரோடில் அமைந்துள்ள பல கோடி அசையா சொத்துள்ள ஸ்ரீ பலகாரி புருஷோத்தம ஜீயர் மடத்தின் ஆறாவது பட்ட ஜியாராக தற்போது அங்கு எச்ஆர்சியினால் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்ரீ பலஹாரி புருஷோத்த ராமானுஜர் ஜியர் அவர்கள் உள்ளார். அவர் தன்னை கொலை செய்வதற்காகவும் இந்த மடத்தின் சொத்துக்களை அபகரிப்பதற்காகவும் ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த பல லாட்ஜுகளை நடத்தி வரும் தொழிலதிபர் என கூறி வரும் ஒரு நபரும் அவருடன் சேர்ந்த சிலரும் முயல்வதாகவும், நான் அவர்களின் மடத்து சொத்து அபகரிப்புக்கு துணை போகாததால் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தன் மீது அவதூறு செய்திகளை பரப்பி தன் மீது தங்களது அதிகார செல்வ பண பலத்தை வைத்து பொய் வழக்கு கொடுத்துள்ளதாகவும், தனக்கு தமிழ் சரியாக எழுத படிக்க தெரியாததை பயன்படுத்தியும் எனக்கு இங்கு யாரையும் தெரியாத காரணத்தினாலும் என்னை மிரட்டி என்னிடம் வெறும் வெற்று பேப்பர்களில் தனது கையெழுத்தை வாங்கி மிரட்டுவதாகவும் திருச்சி மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்தனர்.
இன்னைக்கு காலையில் வந்து ஸ்ரீரங்கம் பாலஹரி சீனிவாச பெருமாள் மடத்தை சேர்ந்த ஆறாவது ஜீயர் ஸ்ரீ ஸ்ரீ பரன் பரன்குஷ புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் சாமிகள் மா மா- மா- மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு கொடுக்க வந்திருக்காங்க. இந்த மண் இந்த மடம் வந்து ஒரு சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு மே மேலாக உள்ள மடம். ஸ்ரீரங்கத்திலே பழமையான பழமையான மடம். இந்த மடத்துக்கு சுமார் தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் ஐநூறு ஐநூறு கோடிக்கும் மேலான சொத்துக்கள் உள்ளது, அசையா சொத்துக்கள் உள்ளன. அந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து குறைஞ்ச குத்தகைக்கு இருக்காங்க. கடந்த பத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு ஜீயர் இருந்தாங்க, வயதான முதியோர் இருந்தாங்க எண்பது வயசில். அந்த உள்ளூர் நபர்கள், ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள் மற்றும் உள்ளூர் நபர்கள் அவர் கொடுத்த இன்னல் காரணமாக அவர் வந்து.